கிழக்கு தாம்பரத்தில் அண்ணாதுரை தெரு, அந்தோணி பிள்ளை தெரு இடையில் அமைந்துள்ள சின்னமுத்து மாரியம்மன் கோவிலில் வருஷ அபிஷேகம் கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெற்றது. கிழக்கு தாம்பரத்தில் காந்தி நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சின்னமுத்து மாரியம்மன் கோவிலில் காலை 5:30 மணி அளவில் 108 சங்கு அபிஷேகம், 21 கலச அபிஷேகமும் 11 மலர் அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை, குங்குமம் காப்பு அபிஷேகமும் முனீஸ்வரர் பிரதிஷ்டை சிறப்பு அலங்காரமும் நடைபெற்றது. மாலையில் சுபமங்கள குபேர நாணய பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை நடத்தியவர் அக்னிருத்ரன் சுவாமிகள் சி காமாட்சி. உபாசகர் பூஜை செய்து குபேரன் நாணயமும் குங்குமமும் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த கோவிலில் பிரதி வாரமும் சங்கடகர சதுர்த்தி கிருத்திகை விழா, வாராகி அம்மனுக்கு தேய்பிறை பஞ்சமி விழா, பௌர்ணமி அன்று ஊஞ்சல் சேவை விழா, அமாவாசை அன்று முனீஸ்வரர் பார் விழா, சனிக்கிழமை அன்று கோகுல கிருஷ்ணர் விழா மற்றும் செவ்வாய்க்கிழமை அன்று துர்க்கை அம்மனுக்கு ராகுகால பூஜை விழா நடைபெறுகிறது. பொதுமக்களும் பக்தர்களும் அவர்களுக்கு தேவையான முன்பதிவு செய்து பூஜை செய்து கொள்ளலாம் மற்றும் பொதுமக்களும் பக்தர்களும் சிறப்பு பிரார்த்தனை செய்து கொள்ளவும்.
பண்றது தான் கரெக்ட். சுடிதார் மாதிரி போடுங்க, துப்பட்டா இருந்தால் துப்பட்டா வச்சு வாங்கிக்கோங்க. வச்சு ரெண்டும் இல்லை, நான் போட்டிருக்கிற துணிக்கு இந்த முந்தானைகள் கிடையாது அப்படின்னா அப்படி எப்படி வாங்கணும்னு நான் சொல்றேன்.
அப்படி இல்லை.
நான் அது ப்ரோக்ராமாக எடுக்கிறேன், ப்ரோக்ராமாக எடுக்கிறேன். யூடியூப்ல போடுறேன். நான் இன்ஸ்டாகிராமில் போடுவேன். இது நான் போட்டேன், 3 லட்சத்துக்கு போயிட்டேன். தேனா?